ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம எல்பி செல்லக்குட்டி மகாநதி சீரியலோட இந்த வார நாட்களோட டிஆர்பி ரேட்டிங்கை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் திங்கக்கிழமை மகாநதி சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் 5.5, செவ்வாய்க்கிழமை 5.6, புதன்கிழமை 5.7, வியாழக்கிழமை 5.3 அண்ட் வெள்ளிக்கிழமையும் 5.3. அண்ட் ஃபைனலாக டோட்டலாக ஆவரேஜாக இந்த வாரத்துக்கான மகாநதி சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் 5.5. ஸோ இது போன வாரத்தோட வந்து ஒரு பெட்டர் இதுதான் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்தாலுமே இன்னுமே டிஆர்பி ரேட்டிங் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெலிகாஸ்ட் ஆகிற நேரத்தை தான் சொல்லணும். இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலையே எடுத்துக்கோங்க. அதே அதுக்கு முன்னாடி இருந்த பழைய டைமில் இருந்தப்போ டிஆர்பி ரேட்டிங்கில் நல்ல இதில் இருந்தது. அண்ட் பொசிஷன்லேயும் வந்து 3வது பொசிஷனில் இருந்துச்சு. ஆனால் இப்போ டைம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 6வது இடம் 7வது இடம் இப்படி தான் வந்து இப்போ வருது. அதுவும் இல்லாமல் டிஆர்பி ரேட்டிங்குமே வந்து சல்லுன்னு குறைஞ்சிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான் மகாநதி சீரியலும் அந்த டெலிகாஸ்ட் ஆகிற டைம் தான் பிரச்சனை. ஸோ அதனால தான் டிஆர்பி வந்து ரேட்டிங் வந்து கம்மியாக இருக்குது. மற்றபடி ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற சீரியலை விட அதிகமாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். So don't worry LP, one day Mahanadhi serial reach a good TRP rating. So மக்கள் நாங்களாக இருக்கோம். டிஆர்பி ரேட்டிங் கம்மியாக இருந்தாலும் எங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு தான் எப்போவுமே இருக்கும். ஸோ don't worry வீக்கா.